திருப்பாவை பதினான்காம் நாள் பாடல். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழுநீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின காண். செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் நங்காய் எழுந்திழாய் நாணாதாய் நாவுடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கயக் கண்ணானை பாடலோர் எம்பாவாய். உங்கள் புழக்கடை தோட்டத்து வாவியுள், உங்கள் வீட்டின் பின்புறத் தோட்டத்தில் உள்ள குளத்தில் செங்கழுநீர் மலர்கள் மலர்ந்து ஆம்பல் மலர்கள் மூடிக்கொண்டிருக்கின்றன. கானை நேரம் வந்துவிட்டது என்பதற்கான இயற்கையின் அடையாளம் இது. செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவத்தவர், சிவப்புக்கல் தூசி போல் தோன்றும் சாம்பல் பூசிக்கொண்ட வெண்மையான பற்களையுடைய தவம் செய்தவர்கள் தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தார். தங்கள் கோயில்களில் சங்குகளை ஊத ஏற்கனவே புறப்பட்டு விட்டார்கள். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய்பேசும் முன்பு எங்களை எல்லாம் எழுப்பிய நீயே இப்போது வாய் திறந்து பேசாமல் இருக்கிறாயே. நங்காய் எழுந்திழாய் நாணாதாய் நாவுடையாய். அன்புள்ள பெண்ணே, வெட்கமில்லாதவளே, பேசும் திறனுள்ளவளே, இனி எழுந்திரு. சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், சங்கும் சக்கரமும் ஏந்திய பெரிய திருக்கரங்களைக் கொண்ட பெருமாளை, பங்கயக் கண்ணானை பாடலோர் எம்பாவாய். தாமரை போன்ற கண்களையுடைய அந்த இறைவனை நாம் அனைவரும் சேர்ந்து பாடுவோம். வந்து இணைவாயாக.